இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். கும்பராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சாற்றல் ஒரே மாதிரி தான் இருக்கும். சொல் செயல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நியாயவாதிகள், ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்னா அந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி கடினமான உழைப்பு அப்படின்னா இவங்களை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு கடினமாக உழைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப நீதி நேர்மையாக கடைபிடிக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். சடங்கு சம்பிரதாயங்களை அதிகம் மதிக்கக்கூடியவங்களும் இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, குறிப்பாக சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரை 2.5 ஆண்டு காலத்துக்கு இந்த ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனால நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்? ஏன்னா மீன ராசியிலிருந்து தனது மூன்றாவது பார்வையால் ரிஷப ராசியும், ஏழாவது பார்வையால் கன்னி ராசியும், 10வது பார்வையால் தனுசு ராசியும் பார்க்க இருக்கிறார். இதனால நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க. இந்த கும்பராசி அப்படிங்கிறது எதுலேயுமே கொஞ்சம் மனசாட்சிக்கு விரோதமாக இவங்க செயல்பட மாட்டாங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் குடும்ப பெருமையை காப்பாற்றக்கூடியவங்க அப்படின்னாலே இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். பெரியவங்களை மதிக்கிறது, சமுதாயத்தில் நல்ல ஒரு ஈடுபாடு காட்டுறது, இனிமையான வார்த்தைகளை பேசுறது, இரும்பு கதவை கூட திறந்து விடும் திறமை உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி தான். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது அன்பாக அணுகணும் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்த ஒரு ராசின்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்கு? இது வரைக்கும் உங்களுடைய ராசியில இருக்கும் சனி பகவான் விலகி தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். மூன்றாம் பார்வையால சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால லாபஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறார்.
கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சகோதரர் சகோதரர்கிட்ட ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடும்ப உறவுகளோடு சேர்ந்து எங்காவது இனிமையாக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு வருகின்ற நாட்கள் அமையும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஆற்றல் மிக்க நபராகவும் நீங்கள் இனி வலம் வர போகிறீங்க. பகைவர்களெல்லாம் உங்களை வெல்லக்கூடிய ஒரு யோகமான ராசியாக நீங்கள் இனி மாற போகிறீங்க. யாரெல்லாம் உங்ககிட்ட பகைத்தாங்களோ அவங்க முன்னாடி வெற்றி கொடிக்கட்டு நீங்கள் பறக்க போகிறீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய பெருமை இனி படிப்படியாக உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கடினமாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். அதே நேரம் ஆடம்பரத்திற்காக கேளிக்கைக்காக கொஞ்சம் செலவுகள் இந்த டைமு அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். செலவுகளை கொஞ்சம் குறைத்துட்டு ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு செலவுகள் செய்யும்போது கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. ஏன்னா இந்த டைமு ஆடம்பரத்திற்காக கொஞ்சம் அதிகமாக செலவு செய்வீங்க. சில நேரங்களில் யோசிக்காமல் கூட இதெல்லாம் கடன் வாங்கி செலவு செஞ்சிடுவீங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. எப்போவுமே நீங்கள் சிக்கனவாதி தான். ஆனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில், அதாவது குறிப்பாக இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சில நேரங்களில் யோசிக்காமல் வம்பில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்துடும். யாகாவார் ஆயினும் நாகாக்க என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப எப்பவுமே நினைவில் வைத்துக்கோங்க. பொறுமையாக ரொம்ப நிதானமாக இருக்கணும். கொஞ்சம் அதிகம் பேச வேண்டாம். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சியான நாட்களாக அமையும். மறைமுக எதிரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. என்ன இருந்தாலும் எதிரிகள் மேலே ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். வருகின்ற நாட்கள் நமக்கு சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய எதிரி யாரோ அவங்க மேலே ஒரு கண்ணு இருந்துக்கிட்டே இருக்கட்டும். உங்களுடைய ரகசியங்களை வந்து யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்க வேணாம். குறிப்பாக உங்களுடைய தொழில் ரகசியங்களை அதிகம் யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேணாம். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அடுத்தவங்களை காப்பாற்றுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுடைய பதவியில், உங்களுடைய தொழிலில், வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொது நல காரியங்களில் வருகின்ற நாட்களில் அதிகம் ஈடுபடுவீங்க. அதற்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் வருகின்ற நாட்களில் அமைந்துடும்.
அதே மாதிரி திட்டமிட்ட வேலையை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதை நீங்களே தள்ளி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் வருகின்ற நாட்களில் உருவாயிரும். உங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி ரொம்ப நேர்மையான எண்ணங்கள் கொண்டவங்க தான் நீங்கள். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரமும் படிப்படியாக உயரும். உங்களுடைய நேர்மைக்கு இடையூறாக சின்ன சின்ன தடைகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புத்தியை ரொம்ப தெளிவாக வைத்துக்கோங்க. நண்பர்கள் சொல்கிறாங்க, உறவினர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுடைய புத்தியை வந்து சிதற விடாமல் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அலுவலகத்தில் ஏதாவது ஒரு புதிய பொறுப்பெல்லாம் அந்த டைமு கிடைக்கும். மற்றபடி நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மனதில் இருந்த அந்த காரணம் இல்லாத வருத்தம், குழப்பம் இது எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய நாட்களாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு மாறும் அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மிக்க நபராகவும் மரியாதை உள்ள நபராகவும் இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாகனத்திற்காக கொஞ்சோண்டு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துரும். அதே மாதிரி தவிர்க்க இயலாத காரணத்தால் சகோதர சகோதரிக்கிட்ட அவங்களுக்காக கொஞ்சம் பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைமும் உங்களுக்கு அமையும். ஆயில் இந்த காலகட்டத்தில் புதிய நண்பர்கள் அல்லது புதிய உறவுகள் கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்களால கொஞ்சம் கைப்பொருளெல்லாம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அறிமுகமில்லாத நபர் இருக்காங்க அல்லது அறிமுகமில்லாத நண்பர்கள் வந்து அறிமுகமாகறாங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் அவங்க மூலிமா செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுகபோக வசதிகள் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் பயணங்கள் செல்வீங்க, அது எல்லாம் அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு வருகின்ற நாட்களில் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசாங்க உதவியும் ஒரு சிலருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் வந்து ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு, சக ஊழியர்களுடைய ஆதரவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சில முக்கிய பிரச்சனைக்கு இந்த டைமு தீர்வு கிடைக்கும். மற்றபடி உங்களுடைய வேலையை முன்கூட்டியே யோசித்து செய்வீங்க. அதில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் மேலிடத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். முழு பலனும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன குறுக்கீடுகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் நீங்கள் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் நிம்மதி உள்ள ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. தர்ம காரியங்கள்லாம் அதிகம் ஈடுபடுவீங்க. தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. குடும்பத்தினருடன் எங்கேயாவது சந்தோஷமாக வெளியில் செல்லக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த கும்பராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க போகிறாங்க. உடல் வலிமை மிக்க ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. வருங்காலத்திற்காக இந்த டைமில் நீங்கள் அடித்தளம் போடுவீங்க. அந்த அளவுக்கு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமையில சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். திருநள்ளாறு ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.